வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I Boomiputra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானு ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேற்றுள்ள பணிகளை ஈடுபட கிடையாதுங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஓடிய மணி நேரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே நானூற்றி முப்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டரும் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய இரண்டனுடைய முழு விவரத்தை தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரையும் ரொட்டவேட்டரையும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. டிஎன் இருபத்தி அஞ்சு திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. நல்ல வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துருக்குன்னு சொல்லலாங்க. இந்த டிராக்டர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டருங்க, சக்திமான் ரொட்டவேட்டருங்க. புத்தம் புதிய ரொட்டவேட்டர். ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா ஒரே இருபது மணி நேரம் தான் பயன்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஜெனியூனிட்டியான கண்டிஷனுங்க. ரொட்டவேட்டர் ஜெனியூனிட்டியான கண்டிஷனுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு சொல்ல இங்கே கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் எல்லாமே நல்ல பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல வெயிட் அதிகமான லோடுகளை எளிமையாக இழுத்து செல்றதுக்கு இந்த டிராக்டர் வந்து பயன்படுத்த முடியுங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus டிராக்டரும் இந்த சக்திமான் ரொட்டவேட்டரும் செட்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் சக்திமான் ரொட்டவேட்டரும் செட்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால நான்கு டயர்களுமே கமலேந்த டயர், ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor கூட இந்த சக்திமான் ரொட்டவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாய காலை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.